Hi friends, welcome to NadhiReva Lifestyle.
இப்போ நாம தேங்காய் பால் முறுக்கு செய்யறதுக்கு அரிசியோட அளவு எவ்வளோன்னு பார்க்கலாம். பச்சரிசி எடுத்திருக்கேன். நூறு கிராம் பச்சரிசி எடுத்து நல்லா வாஷ் பண்ணி ஒரு டவல் வச்சு ஆற வச்சுக்கோங்க. அது ஆறின பிறகு ஈரப்பதம் ஓரளவுக்கு இருக்கும் போதே நாம நல்லா அரைச்சி சலிச்சு எடுத்துக்கலாம். சலிச்சு எடுத்ததை கெட்டு போகாம இருக்கிறதுக்கு கடாயில போட்டு நாம ஒரு தடவை வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ வறுத்ததை கட்டி எல்லாம் ஆகாம இருக்கிறதுக்கு ஒரு தடவை நாங்க மிக்சியில கிரைண்ட் பண்ணி இந்த பவுல்ல போட்டு வச்சிருக்கோம். இது நாலு ஆழாக்குக்கான அரிசி. இது நீங்க ரெடிமேடா அரிசி மாவு வாங்கினாலும் பரவாயில்ல. இந்த நாலு ஆழாக்கு பாத்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டா சொல்றேன் ஐம்பது இல்லைன்னா ஒரு அறுபது முறுக்கு வரும். இது
ஒன்றரை தேங்காய் எடுத்து பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேன். ரெண்டு ஆழாக்குக்கு முக்கா தேங்காய் எடுத்துக்கணும். இப்போ நாங்கள் நாலு ஆழாக்கு எடுத்ததுனால நான் ஒன்றரை தேங்காவை உடைச்சி பொடி பண்ணி வச்சிருக்கேன். இது மிக்சியில போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணிட்டு வெறும் தேங்காய் பால் மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ அந்த தேங்காய் பால் எடுத்துட்டு உங்ககிட்ட காட்டுறோம். இதுல அந்த ஒன்றரை தேங்காவை எடுத்து தேங்காய் பால் பண்ணிட்டோம். இது நான் ரெண்டு தேங்காய் பாலா பண்ணிருக்கேன். இப்போ இதோட அளவு வந்து ஆறு கப் அளவு தேங்காய் பால் எடுத்திருக்கேன் நான். இதை ஒரு ஸ்டவ்ல வச்சு நல்லா கொதிக்க விடலாம். கொதின்றது நல்லா பபிள்ஸ் மேல நல்லா வரணும். அப்பதான் நல்லா கொதிக்கணும். அந்த கொதிக்கிற தேங்காய் பால் தான் எடுத்து அந்த முறுக்கு மாவுல ஊத்தணும் நம்ம.
இப்போ நாம இந்த தேங்காய் பால் முறுக்குக்கு உளுத்தம் பருப்பு எவ்வளவு அளவுன்னு பாத்துக்கலாம். முக்கா ஆழாக்கு உளுந்து எடுத்திருக்கேன். உங்களுடையது நல்ல உளுந்தா இருந்ததுன்னா அரை கப் உளுந்தே போதும் நமக்கு. ஒரு பேன்ல வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். இது வறுக்கிறது பாத்தீங்கன்னா கலர் மாறாம வறுக்கணும். சூடு மட்டும் நாம பிடிக்கும் போது சூடு ஏறும் பாத்தீங்களா, அந்த மாதிரி இருந்தா போதும். அதாவது உளுத்தம்பருப்போட ஸ்மெல் போனா போதும். அந்த அளவுக்கு லைட்டா வறுத்து கலர் மாறாம எடுத்துக்கோங்க. இப்ப பாருங்க, இந்த உளுத்தம்பருப்பு கலரே மாறாம வறுபட்டுடுச்சு. அதோட ரா ஸ்மெல்லும் போயிடுச்சு. இப்ப நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாம். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு இது நல்லா கூல் ஆனதும் நைஸா அரைச்சிட்டு ஒரு தடவை ஜலிச்சுக்கோங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா திப்பி திப்பியா இருந்தா அது ஜல்லடையில நின்றுடும் நமக்கு. ஒரு கிலோ அரிசிக்கு பார்த்தீங்கன்னா முந்நூறு கிராம் உடச்சக்கல்ல எடுக்கணும். இப்போ நான் நாலு ஆழாக்கு அரிசி தான் எடுத்திருக்கேன். அதனால இன்னும் கொஞ்சம் கம்மியாக எடுத்திருக்கேன். இது நாம நல்லா நைஸாக அரைச்சிட்டு ஜல்லடையில ஜலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ அரிசியை நாங்கள் ஒரு பெரிய பாத்திரத்தில் மாற்றி வச்சிருக்கோம். கலக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். இதுலேயே நாம அரைச்சி வச்ச அந்த உடச்சக்கல்ல பவுடரை இதில் ஆட் பண்ணிக்கலாம். முழு உளுந்த நாம பவுடர் பண்ணி வச்சிருந்தோம் வறுத்துட்டு, அதையும் இதை ஆட் பண்ணிக்கலாம். இந்த முறுக்குக்கு தேவையான அளவு உப்பு, வெள்ளை எள்ளு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கோம், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். எல்லா ட்ரை இன்க்ரீடியன்ஸையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கோங்க.
உடச்ச கடலையை நாம போடாம கூட இந்த தேங்காய் பால் முறுக்கு செய்யலாம். நீங்க இந்த உடச்ச கடலை போட்டீங்கன்னா உங்களோட டேஸ்ட் வந்து இன்னும் சூப்பரா இருக்கும்.
நம்ம வச்ச தேங்காய் பால் வந்து நல்லா சல சல சலன்னு கொதிக்குது. இந்த மாதிரி கொதிக்கணும். இந்த மாதிரி கொதிக்கும் போது நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த மாவெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம அந்த கொதிக்க வச்ச தேங்காய் பாலை ஒரு ஃபில்டர் எடுத்து ஃபில்டர் பண்ணி நம்ம ஊத்திக்கலாம். ஸ்லோவா ஊத்துங்க, இல்லை மேலே பட்டுடும். ஃபில்டர் வச்சு ஃபில் ஃபில்டர் பண்ணி அந்த தேங்காய் பால் ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா திப்பி திப்பியா இருக்கும், அப்புறம் நம்மளால முறுக்கு பிழிய முடியாது. இப்போ முக்கால்வாசி ஊற்றிட்டோம். இது நம்ம மிக்ஸ் பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி இன்னும் கொஞ்சம் தேங்காய் பால் வேணும்னா ஊற்றிக்கலாம், இல்லை இதே பத்திருச்சுன்னா விட்டுடலாம் நம்ம. ஸோ இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, மிக்ஸ் பண்ணி பார்த்தோம். மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு சரியா தேங்காய் பால் இன்னும் பத்தல. ஸோ இருக்கிற அந்த லெஃப்ட் ஓவர் தேங்காய் பாலையும் எடுத்து ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ இருக்கிற தேங்காய் பால் எல்லாத்தையும் நாம ஊற்றி மிக்ஸ் பண்ணிட்டோம். கை வச்சு மிக்ஸ் பண்ணீங்கன்னா இந்த முறுக்கு பதம் உங்களுக்கு பிசைய ஈஸியா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சூடு நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு தான் இருக்கு. நல்லா ஈவனா எல்லாத்தையும் ஒரு பால் மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, நம்மளோட மாவு வந்து நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டோம். தொட்டா பாருங்க, இந்த அளவுக்கு சாஃப்டா இருக்கணும். உங்களுக்கு அப்பதான் பிழியறதுக்கு கரெக்டா இருக்கும். இப்போ இதுக்கு மேல ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணி ட்ரை ஆகாம நல்லா ஸ்மூத்தன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த முறுக்கு மாவு வந்து நீங்க ரெடி பண்ண உடனே சுட ஆரம்பிச்சிடுங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு நாங்க சுடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேல ரெஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா தேங்காய் பால் ஊற்றிருக்கோம், அது வந்து புளிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு சுட ஆரம்பிச்சிடலாம் நாம. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவை இந்த முறுக்கு அச்சுல நாங்க போட்டு வச்சிருக்கோம். நாங்க எடுத்த அச்சு வந்து இந்த மாதிரி ஸ்டார் ஹோல் இருக்க மாதிரி அச்சு எடுத்திருக்கோம். உங்களுக்கு வேணும்னா இந்த மாதிரி ஹோல் இருக்க அச்சு கூட எடுத்து இந்த முறுக்கை நீங்க பிழிஞ்சிக்கலாம். இப்போ ஒரு டிரான்ஸ்பரண்ட் ஷீட் எடுத்திருக்கேன். அதுக்கு மேல ஒரு ஸ்பூன் ஆயில் தடவிக்கலாம். தடவிட்டு ஃபுல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்ல நாம இந்த டிரான்ஸ்பரண்ட் ஷீட்ல பிழிஞ்சிக்கலாம். எண்ணெய் தேய்ச்சா நம்மளுக்கு ஒட்டாம அழுக்க எடுக்கலாம், அதுக்காக தான் எண்ணெய் தேய்ச்சோம். இப்போ நான் ஒரு ரெண்டு முறுக்கு உங்களுக்கு பிழிஞ்சு காமிக்கிறேன்.
இது நம்ம யூஸ் பண்ற முறுக்கு குழாய் வந்து இந்த ரோலர் மாதிரி இருக்கிற முறுக்கு குழாய். இது நாங்க ரொம்ப நல்லா ப்ரிஃபர் பண்ணுவோம். ஏன்னா இந்த குழாய் ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும் நம்ம ரோல் பண்ணும்போது. இதுல நீங்க எந்த ஷேப் வேணா எடுத்துக்கலாம். கரெக்டா ரவுண்டா இருக்கிற மாதிரியும் நீங்க சுடுங்க. அப்படி இல்லைன்னா அப்படி இல்லைன்னா ஒரு அன்ஈக்குவலா இருக்கிற மாதிரி ஒரு ஷேப்னா கூட நம்ம சுடலாம். இப்ப பாருங்க, இந்த முறுக்கோட ஸ்பெஷாலிட்டியே பாருங்க. நம்ம இப்படி எடுத்தா கூட கீழே எதுவும் உடையாம கலையாம வருது பாத்தீங்களா? இப்ப நம்ம அப்படியே எடுத்து எண்ணெய் கடாயில போடலாம். இப்போ பதிமூணு முறுக்கு அன்ஈக்குவலா அதை பிழிஞ்சு வச்சிருக்கோம். இப்ப இந்த பதிமூணு முறுக்கை எடுத்து எண்ணெய் கடாயில போட்டுடலாம். இப்போ ஸ்டவ்ல எண்ணெய் கடாய் வச்சிருக்கோம் நாங்க. இப்ப எண்ணெய் சூடாயிடுச்சான்னு பார்க்கலாம். ஃபுல் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. முறுக்கு சுடும் போது நம்ம ஃபுல் ஃப்ளேம் வச்சாதான் நல்லா இருக்கும், இல்லைன்னா முறுக்கு வேகாது. எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பாக்குறதுக்காக ஒரு குட்டி பால் மாதிரி எடுத்து இது போட்டு பார்க்கலாம். பாருங்க, நம்ம போட்ட உடனே மேல வந்துருச்சு. அப்படி வந்துருச்சுன்னா நம்ம எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம பிழிஞ்சு வச்சிருந்த முறுக்கு எடுத்து போட்டுடலாம். பாருங்க, எடுக்கும் போதே நம்மளோட முறுக்கு வந்து பிரேக்கே ஆகல, அழகா வருது. பிழிஞ்சு வச்சிருந்த பதிமூணு முறுக்கும் ஒரே ஈடுல போட்டு வச்சிருக்கோம். நம்ம ஒரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். முறுக்கு நல்லா வேகணும். நம்மளுக்கு இந்த பபிள்ஸ் எல்லாமே ஸ்டாப் ஆகுற வர வரையும் நல்லா வேகணும். நம்மளுடைய முறுக்கு முடிஞ்சிடுச்சு. பாருங்க, அந்த பபிள்ஸ்லாம் கொஞ்சம் அடங்கி இருக்கு பாருங்க. இந்த டைம்ல நம்ம முறுக்கை எடுத்துடலாம். தேங்காய் பால் முறுக்கு கொஞ்சம் வெள்ளையா தான் இருக்கும். ஆனா நீங்க நார்மல் முறுக்கு விட இந்த தேங்காய் பால் முறுக்கை ட்ரை பண்ணி பாருங்க, செம்ம டேஸ்டா இருக்கும். இப்ப இது நீங்க சுடும் போதே பாருங்க, அந்த தேங்காய் பாலோட ஸ்மெல் வரும், நல்லா டேஸ்டா இருக்கும் அது.
எடுத்த உடனே இதை சாப்பிட்டு பார்க்காதீங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் ஆற விட்ட பிறகு பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியா வரும் உங்களுக்கு.
இதே மாதிரி எல்லா முறுக்கையும் இப்ப நம்ம சுட்டு வச்சிடலாம்.
நம்மளோட தேங்காய் பால் முறுக்கு சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. இங்க பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு சூப்பரா வந்திருக்குன்னு. அப்ராக்சிமேட்டா ஒரு ஐம்பது அறுபது முறுக்கு வரும்னு சொல்லியிருந்தோம்.
ஆனா இப்போ எழுபத்தஞ்சு முறுக்கு வந்திருக்கு. இந்த அளவு சைஸ் தான் நாங்க போட்டிருந்தோம். நாலு ஆழாக்கு ரைஸ் பவுடர் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எழுபத்தஞ்சு முறுக்கு வரும். நல்லா கிறிஸ்பியாவும் இருக்கும், டேஸ்டாவும் இருக்கும். அதான் ரொம்ப முக்கியம். இப்போ நான் உங்களுக்கு இது உடைச்சு காட்டுறேன் பாருங்க. பாருங்க எவ்வளவு கிறிஸ்பியா இருக்கு. அதே மாதிரி தேங்காய் பால் டேஸ்டோட நல்லா டேஸ்டியா சாப்பிடுவோம் நம்ம.
இதை நீங்க ஒரு கவர்ல போட்டு ஸ்டோர் பண்ணி ஒரு மாசம் கூட வைக்கலாம். அந்த அளவுக்கு கிறிஸ்பியா சூப்பரா இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.